மத்திய மலைநாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையால் குறித்த வீதியில் பாரிய கற்கள் நேற்று மாலை சரிந்து வீழ்ந்துள்ளன. இந்த நிலையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் பொதுமக்கள் இணைந்து பகுதியளவில் கற்களை அகற்றிய நிலையில் அவ்வீதி ஒரு வழி போக்குவரத்தாக மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பாரிய கற்கள் விழும் அபாயம் நிலவுவதால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மாவட்டங்களுக்கே குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய உவா மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பத்தில் வீசும் பலத்த காற்று, கடும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.